வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், ஆனா தினமும் வாழ்க்கையே போராட்டமா இருந்தா உலகத்துல வாழ முடியாத மூன்று பெரிய ஸ்லம்ஸ், அதாவது சேரின்னு சொல்லுவாங்க. இங்க மனிதன் வாழ தேவையான அடிப்படை வசதின்னு எதுவுமே கிடைக்காது. ஆனாலும் மக்கள் வாழத்தான் செய்றாங்க. அப்படியான மூணு சேரிகள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதலாவதா கென்யா நாட்டுல உள்ள கிபேரான்னு அழைக்கப்படுற இந்த ஸ்லம் தான் ஆப்பிரிக்காவுடைய மிகப்பெரிய ஸ்லம்மா கருதப்படுது. இங்க மிகவும் நெருக்கமான வீடுகளும் அதிக சனத்தொகையும் காணப்படுது. இந்த ஸ்லம்ல உள்ள மக்கள் தண்ணீர் பற்றாக்குறைய தினமும் எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவதா உள்ளது ஹைட்டி நாட்டின் citéSoleil அழைக்கப்படும் சூரிய நகரம். ஆனா அதுல ஒளியே கிடையாது. இந்த ஸ்லம்ல உள்ள மக்கள் அதிகமா எதிர்நோக்கிற பிரச்சனை என்னன்னா வன்முறை, அடிக்கடி நிகழும் துப்பாக்கி சத்தம் மற்றும் கொலை கொள்ளை சம்பவங்களால இங்குள்ள மக்கள் நிம்மதியற்ற வாழ்க்கையை வேண்டா வெறுப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில மூணாவதா உள்ளது பாகிஸ்தான் நாட்டினுடைய ஒரங்கி டவுன் என அழைக்கப்படும் மிகப்பெரிய ஸ்லம். இங்க மில்லியன் கணக்குல மக்கள் வாழ்ந்துட்டு வராங்கன்னு சொல்லப்படுது. ஆனா இங்க ரோடு கிடையாது, கரண்ட், மருத்துவம்னு எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாம மக்கள் போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகம் என்னவோ ரொம்பவே அழகானதுதான். ஆனா உலகத்துல வாழ்ற எல்லோருக்கும் அழகானது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது பிரபலமான ஸ்லம்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க.